Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் மோடி சுட்ட வடை என பொதுமக்களுக்கு வடை கொடுத்து திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளருமான மாலை ராஜா அவரின் தலைமையில் நூதனமான முறையில் பிரச்சாரம் நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க.
வாயால் வடை சுடாதே,
வாயால் வடை சுடாதே.
மோடியே மோடியே
மோடியே கேடியே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, மோடியே மோடியே
வஞ்சிக்காதே. மோடியே மோடியே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழ் மக்களை வஞ்சிக்காதே, வாயால் வடை சுடாதே, வாயால் வடை சுடாதே, மோடியே மோடியே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. தமிழ் மக்களை வாயால் வடை சுடாதே, வாயால் வடை சுடாதே, வாயால் வடை சுடாதே, மோடியே மோடியே,
மோடியே மோடியே வாயால் வடை சுடாதே, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே, தமிழர்களை வஞ்சிக்காதே, தமிழர்களை வஞ்சிக்காதே,
வாயால் வடை சுடாதே. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழர்களை வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே.
மோடியே மோடியே
மோடியே மோடியே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, மோடியே மோடியே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. மோடியே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே, மோடியே மோடியால் வடை சுடாதே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே. வாயால் வடை சுடாதே.
மோடியே மோடியே சுடாதே சுடாதே, வாயால் வடை சுடாதே,
மோடியே மோடியே, சுடாதே சுடாதே, வாயால் வடை சுடாதே. வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே.
தமிழகத்தை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே. சொல்லுங்க சொல்லுங்க.
சுடாதே சுடாதே, மோடியே தாடியே, வாயால் வடை சுடாதே.
மோடியே தாடியே, வாயால் வடை சுடாதே,
மோடியே கேடியே, வாயால் வடை சுடாதே.
மோடியே கேடியே, வாயால் வடை சுடாதே, மோடியே கேடியே,
மோடியே கேடியே, மோடியே தாடியே, உளுந்த வடை சுடாதே.
மோடியே தாடியே, உளுந்த வடை முத்தியா முத்தியா. தமிழகத்தை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே,
தமிழக மக்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, மோடியே வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழக மக்களை வஞ்சி சுடாதே சுடாதே,
வாயால் வடை சுடாதே, வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
வாயால் வடை சுடாதே. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, தமிழர்களை வஞ்சி.
தமிழர்களை வஞ்சிக்காதே,
நிதி நிலைமை என்னாச்சு?
வெள்ள நிதி என்னாச்சு?
வெள்ள நிதி என்னாச்சு? என்னாச்சு?
வெள்ள நிதி என்னாச்சு?
வெள்ள நிதி என்னாச்சு?
மோடி மோடி அண்ணாச்சி.
பதினஞ்சு லட்சம் என்னாச்சு?
மோடி மோடி அண்ணாச்சி.
மோடி மோடி அண்ணாச்சி.
பதினஞ்சு லட்சம் என்னாச்சு?
பதினஞ்சு லட்சம் என்னாச்சு?
மோடி மோடி அண்ணாச்சி.
மோடி மோடி அண்ணாச்சி.
ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு என்னாச்சு?
ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு என்னாச்சு?
மோடியே மோடியே வாயில் வடை சுடாதே. மோடியே தந்திடு தந்திடு, தமிழக நிதியை தந்திடு.
தந்துடு தந்துடு.
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு?
மதுரை எய்ம்ஸ் என்னாச்சு? மதுரை எய்ம்ஸ் என்னாச்சு? மதுரை எய்ம்ஸ் என்னாச்சு? மதுரை எய்ம்ஸ் என்னாச்சு? அஞ்சு ஆண்டு ஆ- என்னாச்சு என்னாச்சு? துரோகம் பண்ணுத, துரோகம் பண்ணுத, துரோகம் பண்ணுத, துரோகம் பண்ணுத. தமிழனுக்கு துரோகம் பண்ணுத, தமிழனுக்கு துரோகம் பண்ணுத, துரோகம் பண்ணுத, தமிழகத்துக்கு துரோகம் பண்ணுத. அண்ணாச்சி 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 அண்ணாச்சி. வெள்ள நிவாரணம் என்னாச்சு? வெள்ள நிவாரணம் என்னாச்சு? அண்ணாச்சி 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 அண்ணாச்சி. ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு என்னாச்சு? ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு என்னாச்சு? அண்ணாச்சி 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 அண்ணாச்சி. ஜிஎஸ்டி வரி என்னாச்சு? ஜிஎஸ்டி என்னாச்சு? அண்ணாச்சி அண்ணாச்சி. அண்ணாச்சி.
அவப்பெயர் வேண்டும், தமிழ்நாடு அரசுக்கு அவப்பெயர் வேண்டும். திமுக என்கிற இயக்கம் இருக்காது என்று பேசுகின்ற அளவுக்கு வாய்க்கொழுப்பும் திமிரும் ஏற்பட்டிருக்கிற இந்திய நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் என்று சொன்னால் பல நிகழ்ச்சிகளை இந்த மண்டலத்திலே நடந்தது உண்டு. ஆனால் இந்த அயோக்கியத்தனமான அக்கிரமமான ஒரு கொடுமைக்காரனை போல மாட்டான் தாடி மனப்பான்மையோடு தமிழ் மக்களுக்கு துன்பம் வந்த பொழுது தமிழர்களை தடை சுடுகின்ற நிகழ்ச்சி ஜனநாயக ரீதியாக அறிஞர் அண்ணாவுடைய கடமை கண்ணியம் கட்டுப்பாடு காக்கின்ற வகையில் மிக மிக உயர்ந்த நாகரிகமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டு.